தொண்டை வலி என்பது தொண்டை பகுதியில் ஏற்படும் வலி அல்லது எரிச்சல் உணர்வு. இது பல காரணங்களால் ஏற்படலாம். ஆனால் பொதுவாக வைரஸ் அல்லது பாக்டீரியா தொற்றுக்களால் ஏற்படுகிறது. தொண்டை வலியின் அறிகுறிகள் என்னென்னு பார்க்கலாம். தொண்டை வலி அல்லது எரிச்சல், விழுங்குவதில் சிரமம், தொண்டை புண் அல்லது அரிப்பு, காய்ச்சல் அல்லது சளி, தலைவலி, மூக்கு ஒழுகுதல். தொண்டை வலியை வீட்டில் இருந்தபடி எப்படி சரி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். உப்பு நீரில் வாய் கொப்பளித்தல். ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் அரை டீஸ்பூன் உப்பு கலந்து வாய் கொப்பளித்தால் தொண்டை வலி குறையும். மஞ்சை மஞ்சள் பால். ஒரு கிளாஸ் பாலை சூடாக்கி அதில் சிறிதளவு மஞ்சள் தூள் கலந்து குடிக்கலாம். மஞ்சளில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் தொற்றுக்களை நீக்கி தொண்டை வலியை குணப்படுத்த உதவும். எலுமிச்சை சாறு தேன். சிறிதளவு எலுமிச்சை சாற்றில் தேன் கலந்து குடிப்பதால் தொண்டை வறட்சி மற்றும் தொண்டை வலி நீங்கி நிவாரணம் தரும். எலுமிச்சையில் உள்ள அமிலத்தன்மை சளியை கரைக்க உதவுகிறது. துளசி. துளசி சூடான தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்து ஆவி பிடித்தால் தொண்டையில் உள்ள புண் குணமாகும். துளசியில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் வளர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் தொண்டை வலியை குணப்படுத்துகிறது. இஞ்சி டீ. இந்த இஞ்சி டீ குடிப்பதால் தொண்டை வலிக்கு நிவாரணம் கிடைப்பதோடு சளி மற்றும் இருமலை குணப்படுத்த உதவுகிறது. சூடான தண்ணீர். வெதுவெதுப்பான தண்ணீரில் ஒரு துணியை நனைத்து அதை தொண்டையில் ஒத்தடம் கொடுக்க வேண்டும். இப்படி செய்தால் தொண்டை தசைகள் தளர்வடைந்து வலி குறையும் மற்றும் சளியும் நீங்கும். புதினா டீ. புதினா இலைகளில் உள்ள மெந்தால் எனப்படும் இயற்கையான வேதிப்பொருட்கள் தொண்டையில் குளிர்ச்சியை உண்டாக்கி வலியை குறைக்கும். இந்த தொண்டை வலி ஐந்து நாட்களுக்கு மேல் நீடித்தால் காய்ச்சல், தலைவலி, மூச்சுவிட சிரமம் போன்ற அறிகுறிகள் இருந்தாலும், விழுங்குவதில் அதிக சிரமம் இருந்தாலும் உடனே உங்கள் மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.